எடப்பாடி தலையில் இறங்கிய இடி, அழிவை நோக்கி அதிமுக. கடைசி நேரத்தில் காலை வாரிய நம்மண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் யாருடைய காலை வார்னாரு அப்படின்னு பார்க்க போறோம். எடப்பாடி தலையில் அப்படி என்ன இடி இறங்குச்சு அப்படின்னு பார்க்க போறோம். உண்மையாகவே அதிமுக அழிவை நோக்கி தான் போகிறதா, அதற்கு என்ன ஆதாரம் பார்த்து விடலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு subscribe பண்ணிக்கிட்டு ஆதரவாக இருங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா? ஜெயலலிதா காலத்தில் அரசியல் எப்படி இருந்தது என்பதை பற்றி எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்திருக்கும். அவங்க போயிட்ட பிறகு ஆட்சியில் இருக்கின்ற போது அரசியல் களமானது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்திருக்கும். பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி இணைந்திருக்கின்ற போது அரசியல் எப்படி இருந்தது அப்படின்னு தெரிந்திருக்கும். ஆனால் பன்னீர் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரும் இணைந்திருக்கின்ற போது கூட்டு பொறுப்பு. பிறகு பன்னீர்செல்வம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்து தலைமையில் அதிமுக கொண்டு வந்த பிறகு ஒட்டுமொத்த பொறுப்பும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் இருக்கிறது. ஆனால் அந்த எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமைக்கு வந்த பிறகு அதிமுகவை வளர்த்தெடுத்திருக்கின்றாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு எதிராக வீராவேசமாக எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் பண்ண மாட்டாரு. ரெண்டாவது, மக்கள் கவருகின்ற பிரச்சனையை எடுத்து பேச மாட்டாரு. எடப்பாடி பழனிசாமி களத்தில் இறங்குறாருன்னா தமிழக மக்கள் ஒன்று கூடிவிட வேண்டும், அப்பேற்பட்ட பிரச்சனையை எடுத்து பேச வேண்டும். மக்கள் அனுதினமும் என்ன பிரச்சனையை சந்திக்கின்றார்களோ அந்த பிரச்சனையை மோப்பம் பிடிக்கணும். அப்படி மோப்பம் பிடித்தாதான் மக்கள் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வார்கள். நமக்காக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார்ப்பா அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கின்ற ஒவ்வொரு அறிவிப்பும் போராட்டங்களும் ஊடகத்தில் செய்தியாக வருவதற்காகவே அறிவிப்பது போல தெரிகிறது. மற்றபடி மக்கள் பிரச்சனையை அவர் பேசுகிற மாதிரி தெரியல. தன் தலைமையில் அதிமுக வந்த பிறகு அதிமுகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் என்றவெல்லாம் எண்ணமே கிடையாது. அதிமுகவினுடைய கூட்டணிக்கு யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரே கண்டு வாய்ப்புகளை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கின மாதிரி எனக்கு தெரியவே இல்லையே. அதுலேயும் திமுக கூட்டணியிலிருந்து விசிகா பிரிந்து வந்துடுமா அப்படின்னு தான் 24 மணி நேரம் கனவு கண்டு கொண்டு இருக்கின்றார் நம்ம எடப்பாடி பழனிசாமி. ஆனால் விசிகா திமுக கூட்டணி விட்டு வெளியே வருமா அப்படின்னு பார்க்கும்பொழுது நேற்று பவள விழாவிலேயே நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தெளிவாக பேசி போட்டார். நாங்கள் 2026 மட்டும் கிடையாது, அதை தாண்டியும் திமுக கூட்டணியில் தானே இருக்க போகிறோம் அப்படின்னும், விசிகா என்பது என்ன தெரியுமா அப்படின்னுட்டு அவர் பேசியிருக்கின்ற ஸ்டேட்மெண்ட்டு புகழ் பெற்றதாக இருந்தது பவள விழாவில். அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
திமுக ஆட்சிக்கு வரும் காலத்தில் பெரியார் பக்கத்தில் தாளமுத்துவும் நடராசனும் நிற்பதைப் போல இந்த மூவரின் திருவுருவச் சிலையை நிறுவுவோம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். அது இன்னும் அப்படியே நிலுவையில் இருக்கிறது. தந்தை பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை முத்தமிழறிஞர் கலைஞர் எடுத்தார். அண்ணாவின் ஏக்கத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். திராவிட மாடல் ஆட்சியிலே பெரியாருக்கு நடராசன் தாளமுத்துவோடு இருக்கிற திருவுருவச் சிலையை நீங்கள் எழுப்ப வேண்டும். இந்த வேண்டுகோளை வைத்து என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திமுக, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம் ஆகிய இரட்டை குழல் துப்பாக்கியோடு மூன்றாவது குழலாக இருக்கும். தொடர்ந்து இந்த களத்தில் உங்களோடு நாங்கள் சனாதன சக்திகளுக்கு எதிராக முழங்குவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொல் திருமாவளவன் அவர்கள் பேசுகின்ற வார்த்தையில உண்மை இல்லையோ அப்படின்னு அவர் நினைப்பது போல தெரிகிறது. ஏன்னா முதலமைச்சருடைய முகத்துல அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசுகின்ற போது எந்த ஒரு முக மலர்ச்சியும் இல்லை. திருமாவளவன் அவர்கள் பேசுவதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று நினைப்பது போல தான் அவர் பாட்டுன்னு எங்கேயோ எதையோ திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கின்றார். நம்ம தொல் திருமாவளவன் அவர்களை முதல்வர் நம்பலை அப்படின்றது அவருடைய முக பாவனையானது காட்டி கொடுக்கிறது. ஆனால் அதிமுக வலுவில்லை என்பதனால விசிக திமுக கூட்டணியில் தான் இருந்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் மூன்று குழலாக அரசியல் களத்தில் ஒலிக்கும் இந்த கூட்டணி, திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அதுக்கப்புறம் விசிக, இந்த மூன்று குழலும் மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் நிற்கும், மதவாத சக்திகளுக்காக களத்தில் நிற்கும் அப்படின்னு அவர் கூட்டணியில் தான் இருப்பேன், பிரிஞ்செல்லாம் வரமாட்டையா அப்படின்னு அதிரடியாக அறிவிச்சிட்டாரு. அதுலேயும் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு திமுக என்ற பெயரும் வரல, திக என்ற பெயரும் வாயிலிருந்து வரவே இல்லை. அதுக்கு பதிலாக என்ன பேர் வருதுன்னு கேட்டீங்கன்னா அதிமுக என்ற பெயர் வருது. நீங்கள் அவர் பேசுனதை கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அவர் திமுக திக என்ற பெயரை சொல்வதற்கு தடுமாறுவார். கடைசியில் ஒரு வழியாக சமாளித்து கொண்டு திக திமுக அப்படின்ற விஷயத்தை சொல்லுவார். அந்த அளவுக்கு அவர் மனசுக்குள்ள திமுக வேண்டாம் என்ற எண்ணம் தான் இருக்குது. ஆனால் அதிமுக பலமா இல்லையே. இரண்டாவது, அதிமுகவுடைய செயல்பாடுகள் முடங்கி போய் கிடக்கிறது. அதிமுகவில் மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்குது, முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் 66 பேர் இருக்கின்றார்கள். ஆனால் திமுகவுக்கு எதிராக ஆக்ரோஷமாக எதையும் பண்ணவே இல்லையே. திமுக அடுத்த முறை ஆட்சிக்கு வராது என்ற மனநிலையை அவர் உருவாக்கவே இல்லையே. திமுக தவறு செய்யலையா? இல்லை திமுக ஆட்சியில் தான் தவறு நடக்கவே இல்லையா? இல்லை மக்கள் அனுதினமும் போய் கடைக்கு போய் ஏறி இருக்கின்ற விலைவாசியை கண்டுக்கிட்டு ஏப்பா 1/4 கிலோ இருந்தால் கொடுப்பா அப்படின்னு வாங்கிட்டு வருகின்ற கதையெல்லாம் நம்ம பார்க்கின்றோம். பூண்டு விலை என்ன விலை விற்கிறது, இல்லை வெங்காயத்துடைய விலை என்ன விற்கிறது, பருப்பினுடைய விலை என்ன விற்கிறது? ஏன்னா இவையெல்லாம் அத்தியாவசிய பொருட்கள், அன்றாட பொருட்கள். இந்த விலை ஏற்றம் மக்களை தினம் தினம் பாதிக்கிறது. 1000 ரூபாய் கொடுத்துட்டா ஒரே நாளைக்கு தான் ஆகுது அந்த 1000 ரூபாய் வாங்குறது. அதற்கு பிறகு 29 நாளுக்கு எங்கே போகிறது? அதனால் மக்கள் திமுக மீது கோபத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் திமுக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு சூப்பர் கண்டென்ட்டை கொடுத்துருக்குது. நகரங்கள், மாநகரங்கள், பேரூராட்சி இந்த பகுதியிலெல்லாம் வந்து இனிமே சொத்து வரியும் சரி மற்ற வரிகளும் சரி 6% உயர்த்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒவ்வொரு வியாபாரியும் பாதிக்கும், இது ஒவ்வொரு மக்களையும் பாதிக்கும். ரெண்டாவது, கரண்ட் பில்லு உயர்த்தினாங்க. சம்பிரதாயத்துக்காக ஒரு போராட்டத்தை நடத்திட்டு அப்படியே கடந்து போயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு சொத்து வரி உயர்த்தி இருக்கின்றார்கள். ஸோ இந்த சொத்து வரி பிரச்சனையை திரும்ப பெறுகின்ற வரைக்கும் போராட்டம் நடத்தினா தானே அந்த மக்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். எடப்பாடி பழனிசாமி ஒருத்தர் இருக்கிறாருப்பா, சொத்து வரி உயர்வுக்காக ஒரு போராட்டம் நடத்தினாருப்பா, அதுக்கப்புறம் அவர் எங்க இருக்காருன்னு தெரியலப்பா அப்படின்ற நிலை மட்டும்தானே இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு விலை ஏற்றத்தின் போதும் எதிர்கட்சி ஏதாவது குரல் கொடுக்கணும் சம்பிரதாயத்துக்கு அப்படின்னு கொடுத்துட்டு தானே போறாரு. ஆனால் கடைசி வரைக்கும் திமுகவை பணிய வைப்பதற்காக அந்த தொடர் போராட்டங்களை முன்னெடுக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. அவரே களத்தில் நிற்கணும். அவரே களத்தில் நின்னாதான் அவர் கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது, ஜெயலலிதா எம்ஜிஆர் மாதிரி. அதனால மக்களினுடைய தேவைகளை அறிந்து அவருக்காக களத்தில் நின்று போராடுகின்ற போராளி அப்படின்ற பெயராவது எடப்பாடி பழனிசாமி பெயர் பெற்று அடுத்தது ஆட்சி கட்டில் அமர்வதற்கான வாய்ப்பாக அது அமையும். ஆனால் இந்த மாதிரி எதையுமே செய்யாமல் சட்டம் ஒழுங்கு கிடையாது, மதுரையில் இறங்கிக்கிட்டு நான் போராட்டம் நடத்த போகிறேன் அப்படின்னு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மதுரையில் போராட்டம் நடத்திட்டார்னா அடுத்த 6 மாதத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை மட்டும் விடுவார், வெளியே வந்து பார்க்க மாட்டார். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அதிமுக எப்படி வளரும்? சீமான் அனுதினமும் பத்திரிகையாளர் சந்திக்கின்றார், அனுதினமும் ஏதாவது ஒரு மேடைகளில் அவர் பேசிக்கிட்டே இருக்கின்றார். அவருடைய கொள்கையும் கோட்பாடையும் திமுக எதிர்ப்பையும் ஏதாவது ஒரு வழியில் காட்டிக்கிட்டே இருக்கிறார். ஏங்க இன்னைக்கு தாங்க விஜய் வர்றாரு, மாநாடு கூட போடலிங்க. ஆனால் விஜயின் சார்பில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தி அந்த ஆலோசனை செய்கின்ற விஷயத்தை அரசியல் கட்சிகள் எப்படி வெளிவிடுமோ அந்த மாதிரி மீடியாக்களில் வெளியிட்டு இருக்காங்க. ஸோ நாங்களும் வந்துட்டு அரசியல் களத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்றாடம் தன்னுடைய செயல்பாடுகளை வெளியே காட்டிக்கொள்கின்றார்கள். ஆனால் அதிமுகவில் எங்கேயோ RB Udhayakumar அவர்கள் தினந்தோறும் திமுக தலைவர்கள் என்ன பேசுகிறாங்களோ அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டு, அவ்வளோதான். அதே மாதிரி செல்லூர் ராஜு, அப்புறம் வட மாவட்டங்கள்லையும் கிழக்கு மேற்கு மாவட்டங்கள்லையும் வேற யாரும் பேசுகிற மாதிரி தெரியல. எடப்பாடி பழனிசாமி 2 மாதத்துக்கு ஒரு முறை பத்திரிகையாளர் சந்திப்பார். சந்திச்சு திமுக என்னெல்லாம் தப்பு பண்ணிச்சு கடந்த காலங்களில், சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு போயிடுவார். ரெண்டாவது, பாஜகவுடன் திமுக கூட்டணியில் இருக்கிறது அப்படின்னு ஒரு வாசகத்தை எப்போதுமே பேசிக்கிட்டே போவார். எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்ச விஷயம் திமுக கூட்டணி கட்சிகள் இருக்காங்களே அவங்களுக்கு தெரியாதே என்ன?
திமுக பாஜகவுடன் மறைமுக கூட்டணியில் தான் இருக்குது. தமிழகத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வையும் திமுக தலைமையில் இருக்கிறவங்க நேரடியாக போய் சொல்லிட்டு தான் வராங்க மோடி கிட்ட அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கூட தெரியும். ஆனால் இதை போய் எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக பேசிட்டு இருக்காராம். ஆனால் திமுக கூட்டணி, ஓ நீ மறைமுகமாக வந்து பாஜக கூட உறவில் இருக்கிறியா, நாங்கள் உன்னா கூட இருக்க மாட்டோம், நாங்கள் ஒன்றா எடப்பாடியாக கூட போகிறோம் அப்படின்னு வந்துருவாங்களே என்ன? எடப்பாடி பழனிசாமி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி மிக்க தலைவர் அப்படின்னு என்னைக்கு நிரூபிக்கிறியோ, திமுக தவறுகள் மக்களிடையே போய் சேர்ந்து இனிமே திமுகவுக்கு யாரும் வாக்களிக்க கூடாது என்று ஒரு பிரளயத்தை உருவாக்காத வரைக்கும் திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சிகளும் பிரிந்து வராது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட 12 வருஷமாக திமுக கூட்டணியிலே இருக்கக்கூடிய கட்சிகள் நாங்கள் கொள்கைக்காக இணைந்திருக்கின்றோம், நாங்கள் தேர்தலுக்காக இணைந்தில்லை அப்படின்னு அடிக்கடி சொல்றதை பார்த்துருக்கலாம். அதுக்கெல்லாம் என்ன காரணம்? திமுக கூட்டணியினுடைய தொடர் வெற்றி, எதிர்கட்சிகள் சிதறி கிடப்பது, பிரதான எதிர்கட்சி ஆக்டிவா இல்லாத தருணம். அதனால மக்களை ஒருங்கிணைக்கின்ற சக்திகள் எதிர்த்தரப்பில் இல்லாத காரணத்தினால நாம் அங்கே போக தேவையில்லை. பாஜக ஆக்டிவாக இருக்கும் அண்ணாமலை வந்த பிறகு. ஆனாலும் பாஜக கூட போகுமா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்? அதனால் எடப்பாடி பழனிசாமி வெறுமனே அறிக்கை விடுறதெல்லாம் கிடையாது. ஒரு பிரச்சனையை கையில் எடுத்துக்கணும், தீர்வு கிடைக்கிற வரைக்கும் போராடணும். ஆனால் அப்படி போராடலன்னு வச்சுங்களேன், அதிமுகவை நோக்கி இளைஞர்கள் வரமாட்டாங்க. ஏற்கனவே அதிமுகவை நோக்கி இளைஞர்கள் வர மாதிரி தெரியலையே. அதிமுகவில் இளைஞர்களுடைய அடையாளமாக யார் முகத்தை காட்டியிருக்கிறாங்க? இப்போ திமுகவில் உதயநிதி ஸ்டாலினை காட்டுறாங்க, பாஜகவில் அண்ணாமலை காட்டுறாங்க. அதே நாம் தமிழர் கட்சியில் சீமானே இளைஞர்கள் ஈர்க்கக்கூடிய சக்தியாக இருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தில் விஜய்க்கு இளைஞர்கள் பட்டாலும் குவிகிறது. இப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட ஆட்சிக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் இளைஞர்களை இழுக்கக்கூடிய முகத்தை காட்டுறாங்க. அதிமுகவில் யாரை காட்ட போகிறீங்க? எடப்பாடி பழனிசாமியா? இளைஞர்கள் வந்துருவாங்களா? அதிமுகவுக்கு வந்த இளைஞர்கள் ஆட்சி கூட ஆளலாம், முதலமைச்சராக கூட ஆகலாம், பொதுச் செயலாளர் கூட ஆகலாம். ஆனால் இளைஞர்களை இழுப்பதற்கும் இளம் பெண்களை இழுப்பதற்கும் என்ன மாதிரியான வழியை அதிமுக செஞ்சு வச்சிருக்குது? போராட்ட களங்கள் மட்டும்தான், புரட்சி வார்த்தைகள் மட்டும்தான் அதிமுகவுக்கு இளைஞர்களை கொண்டு வந்து சேர்க்கும். மாற்றத்தை உண்டு பண்ண போறது எடப்பாடி பழனிசாமி தான் என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் நம்பினாதான் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை நோக்கி வருவாங்க. அப்படி இல்லைன்னு வச்சிங்களேன், ஏதோ சம்பிரதாயத்துக்காக பத்திரிகைகளை சந்திச்சு விட்டு சம்பிரதாயத்துக்காக கிருஷ்ணகிரியில் அவரு தலைமையில் போராட்டம் நடக்கும், அப்புறம் தென் மாவட்டத்தில் இவர் தலைமையில் போராட்டம் நடக்கும், வட மாவட்டங்களில் இவர் தலைமையில் போராட்டம் நடக்கும், சேலமா என் தலைமையில் போராட்டம் நடக்கும் அப்படின்னு சேலம் மாவட்ட செயலாளர் மாதிரி சேலத்திலே உட்காந்துக்கிட்டு இருந்தா மக்கள் அவர் தலையில் துண்டை தான் போடுவாங்க. அவர் தலையில் அடுத்த தேர்தல் இடியை இறக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் திமுகவுடன் முரண்பட்டு இருப்பது போன்றே பேசிக்கிட்டே இருப்பார்.
அதிமுக இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஓ திருமாவளவன் நீங்கள் வரப்போறாரு வரப்போறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் காலை வாரிட்டு திமுக கூட்டணியிலே இருப்பார். அவருடைய ஐடியாலாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக பாஜக இணைந்து விடக்கூடாது. அவங்க இணைந்தாங்கன்னா திமுக எதிராக இருக்க கூட்டணி பெருசாகிடும். அதனால் அதிமுகவை விசிகாவுக்காக கடைசி வரைக்கும் ஏங்க வைத்து விட்டு கடைசியில் திமுக கூட்டணியிலே இருக்கணும். அதான் நாடாளுமன்ற தேர்தலிலும் சிறப்பாக செஞ்சார் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். இப்பையும் அந்த மாதிரியான ஆசை வார்த்தை காட்டி தான் ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக பக்கம் போகாமல் தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. இப்போ அதிமுக மட்டும் பாஜக பக்கம் போகலன்னு வச்சுங்களேன், அது திமுகவுக்கு நஷ்டம் கிடையாது, அதிமுகவுக்கு பெரிய நஷ்டம். ஏன்னா திமுக வேண்டாம் என்ற சொல்கிற கட்சிகள் அதிமுக பக்கம் பாதி, பாஜக பக்கம் பாதியாக பிரிஞ்சிடுவாங்க. அப்புறம் திமுகவுக்கு எதிராக வலிமையான கூட்டணி கிடையாது. அரசியல் களத்திலும் திமுகவை வீழ்த்துக்கின்ற அளவுக்கு பெரிய சக்தியாக அதிமுக இன்னைக்கு இல்லை. ரெண்டாவது, ஸ்டாலினுக்கு இணையான தலைவராகவும் எடப்பாடி பழனிசாமி இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். அதையெல்லாம் தாண்டி திமுக வீழ்த்துக்கின்ற அளவுக்கு அதிமுக கிட்ட காசும் இல்லை. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் எடப்பாடியுடைய தலையில இடியை இறக்கும் பொழுது ரொம்ப சுறுசுறுப்பாக புரட்சியாளராக போராட்ட காலத்தில் நிற்கக்கூடிய ஆளாக எடப்பாடி பழனிசாமி இறங்கி வரணுமா இல்லையா? ஆனால் வரமாட்டாரு. அதனால தான் 2026 எடப்பாடி தலையில் துண்டை போட்டுருவாங்க. இப்போ அதிமுகவும் கொஞ்சம் கொஞ்சமாக எடப்பாடியார் தலைமையில் அழிவை நோக்கி போயிட்டு இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பாஜக கூட தெரு தெருவாக ஊர் ஊராக வீடு வீடாக போய் பாஜகவில் இணையறியாமா அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக ஆட்களை சேர்க்கின்றார்கள். ஆனால் அதிமுகவில் அந்த மாதிரி முகாமை நம்மளால் பார்க்கவே இல்லை. அதனால் ஒழுங்காக அரசியல் பண்ண கற்றுக்குங்க. இல்லைன்னா தலைமுறைக்கும் அதிமுக ஆட்சி கட்டில் உட்காராது. அதற்கு மாற்றாக வேறொரு கட்சி தான் தமிழகத்தில் ஆட்சி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை அறிவுரைகளும் அதிமுகவினருக்கு சொல்கிற. ஏற்றுக்கிட்டா ஏற்றுங்க, இல்லைன்னா விட்டு போங்கப்பா. நன்றி.